Welcome to QB365. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு இரண்டாம் உலகப்போர் பிந்தைய உலகம்ல முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் மொதல் பார்க்க போகிறோம். 32 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 32 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்குது, விடையுடன் இருக்குது. சரியான விடையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. 10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 22 கேள்விகள் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம்லலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 20 கேள்விகள் முடிஞ்சிச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தமிழ் மீடியத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். 26வது கேள்வி, முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 30 கேள்வி முடிஞ்சு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 18 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 18 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வி மட்டும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். இப்போ ஒரு மதிப்பெண் வினா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்து 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம் விடையுடன்.
Good morning, ma'am. Ma'am, we are calling from Relax Infotech and Bangalore, ma'am. Relax Infotech in Bangalore.
சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் 2 பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.